kovai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று புதன்கிழமை நண்பகல் சுமார் பனிரண்டு மணி அளவில் வித்தியாசமான காட்சி ஒன்று அரங்கேறியது. இறுதி சடங்கு கோலத்தில் சில பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்தனர். kovai தடாகம் சாலை வெங்கடாபுரம் பகுதியில் உள்ள தெலுங்கு பாளையத்தில் சுமார் நூறு பேருக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை சார்பில் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டில் பட்டா ரத்து செய்யப்பட்ட சில நபர்கள் அங்கேயே தொடர்ந்து வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. புதிதாக பட்டா பெற்றவர்கள் அங்கு வீடு கட்டி குடியேற முயற்சிக்கும் போது ஏற்கனவே அங்கு வசிப்பவர்கள் இடையூறு விளைவிப்பதாகவும் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்கள் குற்றம் சாட்டினர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பெண்கள் சிலர் இறுதிச் சடங்கில் அணியும் வெள்ளை ஆடையில் தலைக்கு மேல் துணியை பிடித்தவாறு வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். மேலும் இந்த பிரச்சினை குறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டால் காவல்துறையில் புகார் அளிக்குமாறு கூறுவதாகவும், காவல்துறையில் புகார் அளிக்க சென்றால் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடமே கூறுமாறு திருப்பி அனுப்புவதாகவும் பெண்கள் குற்றம் சாட்டினர்.
நாங்கள் ஆலாந்துறையிலேருந்து வந்திருக்கோங்க சார். எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து பட்டா கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கொடுத்த இடத்துல வந்து அந்த ஏரியா ஆளுங்க சாலை போட்டிருக்காங்க, ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து எங்களுக்கு விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் போனால் சண்டை சண்டை போடுறாங்க, எல்லாம் மொய் மொயின்னு பிடிச்சிக்கிறாங்க. நாங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயும் போய் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, இந்த தாசில்தார் அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. அவங்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு இதுக்கு ஏதோ ஒரு நல்ல பதில் வரணும். தாசில்தார் அம்மா போனால் நாங்கள் வந்து சும்மா சும்மா உங்களுக்கு வந்துட்டு இருக்க முடியாது. நாங்கள் அன்னைக்கு வந்து எல்லாம் அளந்து விட்டுட்டோம்ல, இனி எல்லாம் வர முடியாது. நீங்கள் போய் உங்களுக்கு பயமாக இருந்ததுன்னா நீங்கள் போய் ஸ்டேஷனில் போய் கேஸ் கொடுத்து போலீஸை கூப்பிட்டு போயிட்டுக்கோங்க, நாங்கெல்லாம் வர முடியாது.